என் அன்பு தங்கமே, இன்று உன் தாயானவள் உன் மீது கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். இன்று நீ என்னை அலட்சியம் செய்து என் வாக்கினை கேட்காமல் சென்று விட்டாயானால் இனி உன் தாயானவள் ஒருபொழுதும் உன்னை தேடி வருகின்ற சூழ்நிலை எனக்கு வராது. இத்தனை நாளும் நீ என்னை தேடி தேடி வந்து கொண்டிருந்த பொழுது நான் உனக்கு நீ கேட்டதை செய்யவில்லையே என்று நீ மன வருத்தத்தில் இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உன் தாயானவள் நீ கேட்ட விஷயத்தை மட்டுமல்ல, நீ கேட்காத பல நல்ல விஷயங்களையும் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க வந்திருக்கின்றேன். அதிசக்தி வாய்ந்த இந்த நேரத்தில் நான் உன்னை தேடி வருகின்ற அற்புதமான இந்த சூழ்நிலையில் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ என்னை தவிர்த்து விடக்கூடாது. உனக்கு நல்லது நடத்த நான் வரும் பொழுது என்னை விட்டுவிட்டு அதன் பிறகு எதுவுமே நடக்கவில்லையே என்று சொல்லி நீ வருத்தப்படுவதில் என்ன பலன் இருக்கின்றது? இத்தனை காலமும் இந்த வராகி உன்னோடு இருந்தது உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த பேரதிர்ஷ்டம்தானே. நான் நினைத்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க ஆசைப்பட்டதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் என்னிடத்தில் என் பிள்ளை நீ கேட்கும் பொழுது, அம்மா எனக்கு அதை கொடு இதை கொடு என்றெல்லாம் நீ கேட்டது கிடையாது. எது நல்லதோ அதை எனக்கு கொடு என்று கேட்ட பிள்ளை அல்லவா நீ. ஆனால் இப்பொழுதெல்லாம் வாழ்க்கையில் தான் நினைத்தது எல்லாம் நடக்கவில்லை என்றதும் உடனடியாக எதுவும் கிடைக்கவில்லை என்றதும் உன்னுடைய மனதில் பல மாற்றங்கள் தெரிகின்றது. சட்டென்று எதையும் பெற முடியவில்லையே என்று சொல்லி என் குழந்தை நீ உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களை மாற்றிக்கொள்கின்றாய். ஏன் உன் தாயானவள் என் மீது இருக்கின்ற நம்பிக்கையை கூட நீ குறைத்து கொள்கின்றாய். இது போன்று இருக்காமல் எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை நீ நிறைவாக பெற்றிட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு என்ன கொடுத்தாலும் அதையெல்லாம் நீ எந்த காலகட்டத்திலும் உனக்கானது இல்லை என்று நினைக்காமல் இது உன்னுடையதுதான் என்று நீ நினைத்து பெற்றுக்கொள்ள துணிய வேண்டும்.
இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக பெற நினைத்து அதனை பெற்றிருந்தாயானால் என்றோ உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற துன்பங்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி போயிருக்கும். என்றோ நீ அடைய நினைத்த லட்சியத்தை அடைந்திருப்பாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்றோ உனக்கு சொல்லி இருக்கும். அங்கங்கே தடுமாற்றமும் அங்கங்கே தடமாற்றங்களும் உனக்குள் இருப்பதனால்தான் இத்தனை காலமும் நீ நினைத்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று உன் அம்மா சொல்கின்றேன். இந்த தாயானவள் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் உன்னை தேடி வருவது கிடையாது. ஆனால் இப்பொழுதெல்லாம் சில காலமாக உன் வாழ்க்கைக்குள் நான் இருக்கின்றேன். உனக்கு பல நன்மைகளை செய்து கொடுக்க நான் தயாராக இருக்கின்றேன். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டுவிட நான் எப்பொழுதும் உன்னை வந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நடக்கவிருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் உனக்கான நல்ல வாழ்க்கையை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருந்திருக்க வேண்டும். என்ன வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்திருக்க வேண்டும். நல்ல நேரம் வரும் பொழுதும் இந்த வாழ்க்கை நமக்கானதை கொடுக்கும் பொழுதும் அதிலிருந்த உண்மைகளை நீ தெளிவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான வெற்றியை கொடுத்திருக்கும் அல்லவா? நீ முன்பு இருந்தது போல இப்பொழுது இல்லை. முன்பு நீ எண்ணியது போல இப்பொழுது உன்னுடைய எண்ணங்கள் இல்லை. எதுவாக இருந்தாலும் தெளிவில்லாமல் நீ யோசிக்கின்றாய். எதுவாக இருந்தாலும் நீ உன்னுடைய மனதிற்குள் எந்த ஒரு விஷயத்திலும் உனக்குள் எந்த ஒரு தெளிவுகளும் இருப்பதில்லை. நல்ல நேரம் எப்பொழுது வருகின்றது, இந்த வாழ்க்கை எப்பொழுது நமக்கானதை கொடுக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் பெரிதாக உனக்குள் எந்த சிந்தனைகளும் இல்லை. ஏதோ போன போக்கில் போகட்டும் என்பது போல நீ விட்டுவிட நினைத்து விட்டாய். இப்படியெல்லாம் இருக்காமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்து விட்டது. இனிமேலும் இப்படியே இருந்து கொண்டிருந்தாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளும் உனக்கு தெரியாமல் போய்விடும். உனக்கு வேதனைகளை கொடுக்கின்றவர்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை கொடுக்கின்றவர்கள், இவர்களை எல்லாம் பிரித்தறிய தெரியாமல் நல்லவர்களை ஒதுக்கி வைத்தும் தீயவர்களை அருகில் சேர்த்தும் வைத்து விடுவாய். இந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நீ நிச்சயமாக நிறைவாக பெற்றுவிட வேண்டும் என்று உன் அம்மா பல முறை உனக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
நல்ல நேரம் வந்துவிட்டால் உனக்கு இந்த வாழ்க்கை நீ கேட்ட பல நல்ல விஷயங்களை நிச்சயமாக கொடுக்கும். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்களை உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தும். இனி இந்த வாழ்க்கை எப்படி எல்லாமோ சென்று கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். நீ நினைத்தது போலெல்லாம் சட்டென்று எந்த ஒரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து விடுவதில்லை. நீ எதிர்பாராத பல நன்மைகளும் எதிர்பாராத பல தேவைகளும் உன்னை சுற்றி வந்து உனக்கான உண்மைகளை உன்னிடத்தில் தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் உன்னோடுதான் பயணிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில்தான் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி தேடி வந்து எப்பொழுதும் உன் சந்தோஷத்தை நான் உன்னிடத்திலேயே உறுதியும் செய்கின்றேன். எல்லா கஷ்டங்களையும் பார்த்து விட்ட நீ இனிமேலும் இதை சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கை இல்லாமல் எதற்காக சோர்ந்து போயிருக்கின்றாய்? அம்மா மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நம் தாயானவள் நமக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இல்லையா? நான் இருக்கும் பொழுது இதையெல்லாம் விட்டுவிட்டு நீயாகவே ஒரு முடிவை எடுத்து விடலாமா? உனக்கு தெய்வம் கொடுக்காது என்று நீயாகவே நம்பிவிடலாமா? அப்படியானால் அம்மா உன்னை தேடி வருவதற்கு என்ன பலன் இருக்கிறது? இதுதான் உன் தாயானவள் என்னுடைய கோபத்திற்கு காரணம். எந்த பிரச்சனை வந்தாலும் சட்டென்று மனம் துவண்டு விடுகின்றாய். என்ன கஷ்டம் வந்தாலும் உன்னால் முடியாது என்று நீ நினைத்து விடுகின்றாய். நீ இப்படியே நினைத்து கொண்டிருப்பதனால்தான் வெற்றி என்பது எப்பொழுதும் உன்னை தேடி வராமல் உன்னை விட்டு மற்றவர்களிடத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. சரியான திசையை நோக்கி நீ சரியான பயணத்தை இன்னமும் தொடங்கவில்லை. இனிமேலாவது இதை செய்வதற்கு நீ தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகள் நிச்சயமாக உன்னை வாழ வைக்க வேண்டும். இந்த வாழ்க்கையின் மாற்றங்கள் உனக்கு மிக பெரிய அற்புதத்தை நடத்த வேண்டும். அதற்கு என் குழந்தை எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளோடு நமக்கு நல்லது நடக்கும் என்கின்ற எண்ணத்தோடு நீ இருக்க வேண்டும். வரவிருக்கின்ற மாற்றங்களைக் கண்டு எதற்கெடுத்தாலும் பயந்து ஓடி ஒளிய நினைக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற உண்மைகளை உணரத் தொடங்கு. என்றும் அற்புதம் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எதற்காகவும் வருத்தப்பட்டு நிற்காதே. எதற்காகவும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய சந்தோஷத்தை தொலைக்க நினைக்காதே. நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அற்புதத்தை நடத்தும் என்பதனை புரிந்து கொள். எதிர்பாராத பல நல்ல திருப்பங்கள் உனக்கு நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள். என்றும் நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்காக இந்த வராகி வருவாள் என்பதனை உணரத் தொடங்கு. எதிர்வரக்கூடிய மாற்றங்களை நீ உனக்கான மகிழ்ச்சியை பெற்றுக்கொண்டால் போதும். இனி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான். இனி எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உனக்கான சந்தோஷத்தை தருவதற்காகத்தான் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.